நீங்கள் அரசியல்னா விஜய் மாதிரி வந்து ஒரு 40 பேரை போட்டு தள்ளணுன்றீங்க, அப்போ தான் அரசியல் பரபரப்பான்னு நினைக்கிறீங்க. அது அப்படி இல்லாத அரசியலில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. கட்சி ஆரம்பிக்கணும், வேன் செய்யணும், வேனில் கொண்டு போய் 4 பேரை கொல்லணும், அப்படி இருந்தால் தான் ஒரு கட்சின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஒரு கட்சி நடத்துறதுக்கு என்ன தானே வேணும்?
என்ன வேணும்னு கட்சி நடத்தணும்.
காசு செலவு காசு செலவுங்கிறாங்கல்ல,
ஏங்க 40 பேர் வந்து செத்துவிட்டா 8 கோடி போச்சேங்க.
அதை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும், அது காசு.
ஆமாம், வேணும்ல.
ஆனால் இப்போது எனக்கு என்னென்னா, இப்போ நாகேஷ் அவங்கெல்லாம் வந்து இப்போ இவங்க எப்படி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி
நாகேஷ்லாம் கட்சி ஆரம்பித்தாருன்னா சிரிச்சிருவாங்கன்றது அவருக்கே தெரியும். அதனால் அவர் அந்த காலத்தில் அப்படி வேணாம். ஏன்னா எம்ஜிஆர் கூட இருந்துட்டு எம்ஜிஆர் கூட சப்போர்ட்டாக நடிக்க மாட்டாருன்னு தான் ஐசரி வேலனே வந்தார் தெரியுமா?
இந்த சட்டையறிக்கையில் வந்து இந்த காமெடி ஆக்டர்ஸ் எல்லாருமே அங்கங்கே கரெக்டாக பயன்படுத்துவாங்க. நார்மலாகவே சட்டையர் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அரசியலில் இருக்கிற நீக்கு போக்குகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்படி இருக்கணும், எப்படி நடந்தணும். இப்போ கவுண்டமணிலாம் ஒரு படத்தில் வந்து டேய் இதாண்டா மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசுகிறாங்கன்னா அவருக்கு தெரியுது. ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் வரத்துக்கும் அவர் தெரிஞ்ச ஒருத்தர் வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும்ல.
ஆமாம்
அப்போ அவர் வந்தால் நல்லா இருக்குங்கிறதா எங்களுடைய ஒரு இதுவாக இருக்கும்.
இருக்கும். அவர் வயசாகி போச்சு இல்லை, இப்போ கவுண்டமணி பாவம் வயசாகி போச்சு. அவர் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கார், என்ன இது பண்ணுறாருன்னு தெரியல. அரசியலில் பழுத்து தேர்ந்த இயக்குனர் இவர் இருந்தார், மணிவண்ணன். அவர் அரசியல் சார்புடைய ஈழத்தமிழர்கள் சார்புடையதுன்னு இருந்தார். எது செய்யணுமோ அது மாதிரி இருந்தார்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எத்தனையோ நடிகர்கள் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் கதாநாயகனாக நடிப்பவர்கள் மட்டும்தான் வந்து அரசியல் கட்சியெல்லாம் துவங்குறாங்க, மக்களுக்காக நல்லது செய்கிறாங்க அப்படிங்கிறது காலகாலமாக நடந்துட்டு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நகைச்சுவை நடிகர்கள் மக்களை ரொம்ப சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி அவங்க கவலைகள்லாம் மறக்க வைக்கிறாங்க. அவங்க ஏன் அரசியலுக்கு வரல, ஏன் கட்சியில் இல்லை, கட்சி ஏன் ஆரம்பிக்கலை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சேன்.
ஏன் ஒரு சின்ன குறுக்கீடு, ஏன் விஜய் ஆரம்பிக்கலையா, நகைச்சுவை நடிகர் ஆரம்பிக்கலைன்றீங்க?
ஆ
விஜய் ஒரு அரசியல் காமெடியன் தான்.
ஐயா சரிங்க.
சினிமாவில் ஹீரோவாக இருக்கலாம், ஆனால் அவர் காமெடி பண்ணியிருக்கார்ல.
ஆ அது நகைச்சுவை ஹீரோவா துளி குதிச்சு ஓடி வர்றார்.
சச்சின் படத்துலலாம் துள்ளி குதிச்சு ஓடி வருவார். நிறையா படத்தில் காமெடி பண்ணியிருக்காப்புல. ஏன் அவர் இப்போ கட்சி ஆரம்பிக்கலையா? நீங்கள் முழு நேர காமெடி என்ன சொல்கிறீங்களா?
முழு நேர காமெடின்னு இப்போ வந்து ஒரு அந்த காலத்துலேருந்து காமெடின்னு எடுத்துக்கிங்கன்னா நாகேஷாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ மனோரமா, அதுக்கப்புறம் இவங்க இந்த பக்கம் கவுண்டமணி, செந்தில், அதுக்கப்புறம் வந்து விவேக், வடிவேலு, சந்தானம், இவங்கெல்லாம் ஏன் கட்சி ஆரம்பிக்கலை அப்படின்னு
இல்லை, வடிவேலு அரசியல் கட்சிக்கு ஆதரவாக பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆதரவாக பேச முழு நேரத்தில் வரல.
சந்தானமும் வந்து சிலருக்கு ஆதரவாக, சாமியார்களுக்கு ஆதரவாக சில இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவரால் முடிஞ்சால் அவர் பண்ணுறாரு. ஜக்கி வாசுதேவ் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காப்புல.
ம்
ஐயா ராமதாஸை போய் பார்த்துட்டு வருவார்.
ம்
அந்த மாதிரி சந்தானம் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. வடிவேல் பண்ணிட்டு தான் இருக்காப்புல.
ம்
செந்தில் அதிமுகவில் இருக்காப்புல.
ஆ
அவரால் தான் 7% ஓட்டு கூட வருது அதிமுக.
செந்தில் நல்லையா?
ஆமாம், அவர் பிரச்சாரம் பண்ணுறாருல எல்லா இடத்துலையும்.
ஓகே.
அப்போ இந்த 23% எப்படி தான் வருது? யாருனால தான்? எடப்பாடினால வருதா? அப்படி சொல்ல முடியாது. இது எல்லாம் கலந்தது தான்.
இந்த குண்டு கல்யாணம் இருந்தாப்புல, ஆமாம் இருந்தாப்புல இல்லை, அவங்களாம் தனியாக கட்சி ஆரம்பிக்க முடியாது, செலவு பண்ண முடியாது.
அவர் ஏடிஎம்கே இருந்தார்.
அதனால் எதுலையோ ஒரு தேசிய நீரோட்டத்தில் கலந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இப்படி போயிட்டுருப்பாங்க. இப்போ விஜய் மாதிரி காமெடியன், பார்ட் டைம் காமெடியன் வந்து தனியாக கட்சி ஆரம்பித்து அரசியல் காமெடியனாக மாறி பண்ணுறது ரெகுலராக நடந்துட்டு தான் இருக்குது.
ம். ஆனால் இப்போது எனக்கு என்னென்னா, இப்போ நாகேஷ் அவங்கெல்லாம் வந்து இப்போ இவங்க எப்படி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி.
நாகேஷ்லாம் கட்சி ஆரம்பித்தாருன்னா சிரிச்சிருவாங்கன்றது அவருக்கே தெரியும். அதனால் அவர் அந்த காலத்தில் அப்படி வேணாம். ஏன்னா எம்ஜிஆர் கூட இருந்துட்டு எம்ஜிஆர் கூட சப்போர்ட்டாக நடிக்க மாட்டார் இருந்தால் ஐசரி வேலனே வந்தார் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம். ஆ.
ரொம்ப இது பண்ணுறாரு, அண்ணே அண்ணே அண்ணேன்னு வருவாப்புல. இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் மண்டை காமிச்சோன்னே தான் எம்ஜிஆருக்கு வந்து அப்படி பிடிக்காது. நீங்கள் புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும், கூட இருந்து அண்ணன் அண்ணன் தான் எல்லாம், அண்ணன் தான் எல்லாம்னு புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு கேரக்டர் கூட வந்துக்கிட்டே இருக்கும். அது காமெடி கேரக்டர் கிடையாது. அண்ணனை பற்றிய பெருமைகளை எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
துதி பாடுவது.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி துதி பாடுறதுல கொஞ்சம் லேக் ஆனதுனால தான் டக்குன்னு நாகேஷை கட் பண்ணி தூக்கிட்டு தான் ஐசரி வேலனை கொண்டு வந்தது
ம்.
அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதனால் அவங்க பார்த்துருப்பாங்க, எதுக்கு இவர் கூட போயே பஞ்சாயத்தாக இருக்குது, நம்ம தனி கட்சி ஆரம்பிச்சோன்னா எம்ஜிஆர் காலத்தில் என்ன ஆகும், நாகேஷோட சோழியை முடிஞ்சு போயிடும்.
ம்.
அதனால் அவர் விட்டுருப்பார். அதுக்கு அடுத்து அடுத்து வரவங்க சொல்லிட்டு சீக்கிரமே செத்துட்டார், அவர் நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வேறு யார், ஒய்ஜி மகேந்திரன் கட்சி ஆரம்பித்தா அவங்க வீட்லேயே ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா அவர் காமெடியின் கணக்கில் வரமாட்டார். அப்போ எஸ்வி சேகர் வந்தார். எஸ்வி சேகர் அப்படியே பிஜேபியில் போனார், அங்கேயே அனுப்பி விட்டாங்க. அவர் செட்டாக அவரெல்லாம் தனி கட்சி ஆரம்பித்து செலவு பண்ணுற அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
அதனால தான் அப்படியே போயிடுச்சு. கவுண்டமணிக்கு அரசியலை பற்றி நல்லா தெரியும். பூராமே தெல்லவாரி முடிச்ச வைக்கும் இதுதான் அதிகப்படியாக இருக்கும், நம்ம போக வேணாம்னு நினச்சிருப்பார். அதனால் படத்துலேயே அரசியல்வாதியாக நடிச்சுட்டு எம்எல்ஏவாக நடிச்சிருக்காரு. நீங்கள் எம்எல்ஏவாக போய் என்ன பண்ண போகிறீங்க?
ம்.
சட்டசபைக்கு போயிட்டு வருவீங்க, அது எதுக்கு வெட்டி வேலை? அதை நடிச்சிட்டிங்கன்னா ஒரு துண்டை போட்டு நீங்கள் எம்எல்ஏன்னு மக்கள் அந்த ஃபீலுக்கு வந்துடுவாங்க, போதும்.
அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி
மருகு பாண்டின்னு நடிச்சிங்கனால அது இன்றைக்கி வரைக்கும் பேசுதில்லை. நீங்கள் அந்த படம் வந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற எம்எல்ஏக்கள் ஒரு 50 பேர் பேரை சொல்லுங்கள் பார்ப்போம்.
கஷ்டம்தான்.
ஆனால் அஞ்சாசிங்க மருகு பாண்டி மறக்காமல் சொல்லுவீங்க.
இத்தனைக்கு அவர் எம்எல்ஏ கூட இல்லை அந்த படத்தில், அரசியல்வாதி அவர்.
அதுதான் ஆமாம், அரசியல்வாதியாக இருப்பார், எம்எல்ஏ ஆக ட்ரை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே போதுமே. அது தெரிஞ்சு தான் பல பேர் அதில் இது பண்ணுறதில்ல, இந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இலங்கை அதிபர் ராஜபக்சே காமெடி நடிகர் தான்.
ம். ம்.
ஒரு படம் தான் நடித்தாப்புல காமெடி வில்லனா. அந்த பெட்டியை வாங்கி எரிச்சிட்டாங்க அவங்கள, ஏன்னா இது வெளியே போச்சுன்னா நமக்கு பரம்பரைக்கே கேவலம்னு சொல்லி. அவர் ஆகலையா, ஜனாதிபதி ஆகலையா? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி முழு நேர காமெடி நடிகன், முழு நேர காமெடி நடிகன் அதிபர் ஆகலையா?
ஆ.
சண்டை இழுத்து விட்டு இன்றைக்கி வரைக்கும் எத்தனை பேரை கொண்டிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, உலகம் பூரா இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை.
ஆ.
தமிழ்நாட்டில் இல்லை.
அந்த மாதிரி ஏன் கோவை சரளா காமெடி வரலையா?
ஆனால் ஒரு
கமலஹாசன் கட்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு போனதுக்குள்ளே கட்சியை கலைச்சதுனால அவங்க வர முடியல.
ம்
இல்லைன்னா பெரிய இடத்துக்கு வந்திருப்பாங்க.
ம்
இந்த மாதிரி காமெடி நடிகைகள் வந்து மனோரமா போகல. ஏன்னா ஜெயலலிதா சிஎம் ஆனோடனே போட்டியாக போக முடியாதுன்றனால அப்படியே விட்டாப்புல.
அங்கே எம்ஜிஆர் போனதுனால நாகேஷ் போல, இங்கே ஜெயலலிதா போனதுனால.
இங்கே போனனால அந்த அம்மா போகல. இந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டு தான் இருக்காங்க, கட்சியில் தான் இருக்காங்க.
ஏன்னா இப்போ இவர் அரசியல் சட்டைரிக்கல்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, இந்த சட்டைரிக்கையில் வந்து இந்த காமெடி ஆக்டர்ஸ் எல்லாருமே அங்கங்கே கரெக்டாக பயன்படுத்துவாங்க. நார்மலாகவே சட்டையர் பண்ணுவாங்க. அப்போது அவங்களுக்கு அரசியலில் இருக்கிற நீக்கு போக்குகள் ப்ளஸ் ஆர் மைனஸ்ஸு எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும். இப்போ கவுண்டமணிலாம் ஒரு படத்தில் வந்து டேய் இதாண்டா மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்னா அவருக்கு தெரியுது. ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் வரத்துக்கும் அவர் தெரிஞ்ச ஒருத்தர் வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும்ல.
ஆமாம்
அப்போ அவர் வந்தால் நல்லா இருக்குங்கிறதான் எங்களுடைய ஒரு இதுவாக இருக்கும்.
இருக்கும். அவர் வயசாகி போச்சுல்ல இப்போ கவுண்டமணி பாவம் வயசாகி போச்சு. அவர் எப்படி பார்த்துட்டு இருக்கார், என்ன இது பண்ணுறாருன்னு தெரியல. அவர் எல்லாத்தையும் மகிழ்விச்சார் நடிகனா. இனி அவர் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு அதை விட்டுருச்சு. அதே மாதிரி நீங்கள் அரசியலில் பழுத்து தேர்ந்த இயக்குனர் இவர் இருந்தார், மணிவண்ணன்.
ம்
அவர் அரசியல் சார்புடைய ஈழத்தமிழர்கள் சார்புடைய இதில் இருந்தார். எது செய்யணுமோ அது மாதிரி நீங்கள் அரசியல்னால் விஜய் மாதிரி வந்து ஒரு 40 பேரை போட்டு தள்ளணுன்றீங்க, அப்போ தான் அரசியல் பரபரப்பான்னு நினைக்கிறீங்க. அது அப்படி இல்லாத அரசியலில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிக்கணும், வேன் செய்யணும், வேனில் கொண்டு போய் 4 பேரை கொல்லணும் அப்படி இருந்தால் தான் ஒரு கட்சின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க. செந்தில்லாம் பாருங்கள், அதே வேன் பிரச்சாரம். செந்தில்னால எவனா செஞ்சிருக்கானான்னு பாருங்கள், சாக மாட்டாங்க,
யார் சாமி பல பேரை சிரிக்க வச்சிருக்காரு.
சிரிக்க வச்சுருப்பாங்க. அவங்களும் சாகிற மாதிரி வந்தால் கூட சிரிச்சுட்டே போயிடுவாங்க. சரி வந்தார் பார்த்தோம், ரைட் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு இருந்திருக்கும். ரெண்டாவது, நகைச்சுவை நடிகர்களோட நீங்கள் வடிவேலை தவிர, நாகேஷை தவிர, அந்த மாதிரி ஆட்களை தவிர சில பேர்லாம் சேர்ந்து செல்ஃபி எடுத்து விட்டிங்கன்னா அதை வீட்டிலே வைக்க முடியாது, மதிப்பாக இருக்காது அந்த காலத்தில்.
ஆ
சில பேர் முக்கிய பெரிய ஆர்டிஸ்ட்டை தவிர அந்த மாதிரி. இப்போ இதில் வந்து என்ன, ஆனால் மக்களுக்கு கிரேஸ் இருக்குமானா பெரிய அளவில் இருக்கும் கிரேஸ். நடிகர்னாலே கிரேஸ் இருக்கும், நகைச்சுவை நடிகருக்கு இன்னும் பயங்கர கிரேஸ்.
ஆ
அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். போண்டாமணின்னு இருந்தாப்புல தெரியுமா, இலங்கைக்காரர், இவர் இறந்துட்டார் இல்லையா?
ஆமாம், இலங்கைக்காரர். ம்
அந்த போண்டாமணி வந்து மதுரையில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடக்குது. மதுரையில் ஷூட்டிங்கு சத்யராஜ் சார் ஒரு படம், அவரும் பாக்யராஜ் சார் பையனும் ஹீரோ சத்யராஜ் சார் நடிக்கிறாரு.
ஆமாம். ஆ
ஒரு பத்திரிகையாளர், அவர் முன்னால் ஹோசிமின்னு நினைக்கிறேன் டைரக்டர். அவர் படம் மதுரையில் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நான் மதுரையில் இருக்கேன். என்னோடய மாப்பிள்ளை பாலாவோட அசோசியேட்டாக இருந்தார், ராஜசேகர்னு சொல்லி. நான் மதுரையில் இருக்கோம். நான் வேறு ஒரு வேலையாக போயிருக்கேன். ரூமை போட்டு தங்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து இந்த போண்டா மணி வந்து ராஜசேகர்கிட்ட ஒரு கதையை சொல்லுறானே, என்ன அண்ணா ராஜசேகர், ஐயோ என்னையா அது டைரக்டர் வெயிட் பண்ணி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காம்பினேஷன் ஷாட்டு 9 மணிக்குன்னு சொன்னால் 11 மணிக்கு வந்து அவமானப்படுத்திட்டீங்க அண்ணே. என்ன அண்ணே, டைரக்டர் தான் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நீங்களுமாண்ணே, நான் அவ்வளோ பெரிய ஆளாண்ணே. அண்ணே நடந்த சம்பவத்தை கேட்டிங்கன்னா உண்மையிலே எனக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியலண்ணேன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சு.
ம்.
சரி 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 என்னாச்சு சொல்லு அப்படின்னு பார்த்தா, ஒன்றும் இல்லைண்ணே, கொஞ்சம் லேட்டாகி போச்சு, ஆட்டோவில் ஏறினேன், திருப்பரங்குன்றத்தில் இறக்கி விடுப்பா, எவ்வளோ வேணும்னு கேட்டேன்.
ம்.
அண்ணே வாங்க வாங்கண்ணே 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 ஏறுங்கண்ணே அண்ணே, உங்களுக்கு என்னண்ணே வாங்கினேன் பார்த்துக்கலானே வாங்கினேன் வாங்கினேன்னு ஏற்றுனா, இல்லைப்பா ரேட்டை சொல்லுப்பா, நான் தர முடியாதுப்பா, நல்லா கஷ்டப்படுறேன். அண்ணே உங்கள்கிட்ட போய் காசா ஏறுங்கண்ணே, எங்கண்ணே இறக்கி விடணும் உங்களை அப்படின்னு அந்த வடிவேல் காமெடியில் ஏற்று வாங்கி பாருங்க.
ஆமாம்.
திருச்சி போனோம், அங்கே மாமா தூத்துக்குடி போனோம், அங்கே இறக்கி விட்டு திருப்பி நீ மதுரைக்கு வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு. இது ரியலாக நடந்தது.
ஆ.
இப்போ ஏறி இருக்காப்புல போண்டாமணி. அவன் என்ன பண்ணிருக்கான், ஆட்டோ எடுத்து ஒயன்னு ஓட்டிகிட்டு போயிருந்திருக்கான். ஓட்டியிருக்கான் ஓட்டியிருக்கான் ஓட்டிகிட்டு போயிருக்கான். போயிட்டு ஒரு இடத்துல போய் டீ கடையில் நிறுத்திட்டு ஃபோன் பேசிகிட்டே இருந்திருக்கான். ஒரு 5 நிமிஷம், தம்பி வாப்பா டைம் ஆச்சு அப்படின்னு வந்துருக்கான்.
ம்.
திருப்பி திருப்பி ஒரு இடத்துல நிற்கான், ஃபோன் பேசியிருக்கான். திருப்பி வந்து நேராக ஜெயந்திபுரம்னு ஒரு ஏரியா, மதுரையில் எல்லாருக்குமே தெரியும்.
ஆ.
சுப்பிரமணியபுரம் படம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தான் ஜெயந்திபுரம்.
ஆ ஆ. ஆ, நீங்கள் சொல்றது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வரும் அந்த ஏரியாவில்.
அந்த ஏரியாவில் வரும்.
ஆ
அது பார்த்தீங்கன்னா கச்சடாவாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் தெருவே, 10 அடி தெரு தான், ரெண்டு பக்கம் வீடு இருக்கும்.
ஆ. ஆ.
10க்கு 10 ஒரு குடும்பமே வாழ்வாங்க.
ஆ.
அடுப்படிலாம் தனியாக இருக்காது.
ஆ.
ஒரு 10க்கு 10 அது ஓரத்தில் அடுப்பு வச்சு சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
கஷ்டப்படுறவர்கள் வசிக்கக்கூடிய தறிநெய்வங்க, அது ரொம்ப ஏழை தொழிலாளி, லட்சக்கணக்கான பேர் அந்த ஏரியாவில் மட்டும் இருப்பாங்க.
ஆ. ஆ.
ஆட்டோ அந்த பக்கம் விட்டுருக்கான். எங்கிட்ட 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 மெயின் இல்லைண்ணே ஷார்ட் அப்படிண்ணே, ஷார்ட் டக்குன்னு போயிடலாம்ண்ணே, என்ன 2 நிமிஷத்தில் போயிடலாம்ண்ணே நேராக கொண்டு போய் ஒரு வீட்டுக்கிட்ட நிறுத்தியிருக்கான். சின்ன வீடு, கசாமசான் தெரு.
ஆ.
அண்ணே வாண்ணே வாண்ணே வாண்ணே, நம்ம வீடு தானே, ஒரு 2 நிமிஷம் போயிடலாம்ண்ணே. என்னண்ணே தம்பி எனக்கு ஷூட்டிங் லேட் ஆச்சுருந்தாப்பா, பஸ்ஸில் போகிறப்ப யூனிட் வண்டி போயிடுச்சுப்பா, நான் கொஞ்சம் தூங்கிட்டேன், அதுதான்ப்பா என் காசு செலவு பண்ணி ஆட்டோவில் போகிறேன், நீ என்னப்பா இங்கே கொண்டு வந்து விட்டுற, இப்போயே அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னு. பாண்டியன் ஹோட்டல்லேருந்து போயிருக்கான், அரை மணி நேரம் ஆச்சு, என்ன தம்பி என் பொழப்ப கெடுத்துருவான்னு இவர் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருந்திருக்காப்புல. 9 மணி ஷூட்டிங் பண்ணி 9:30, இங்கேயே 9:30 ஆச்சு. என்னடான்னு பார்த்தா அண்ணே வாங்கண்ணேன்னு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் டமால்னு கதவை சாத்திட்டான்.
ஆ.
வீட்டுக்குள்ளே போய் அண்ணே தப்பாக நினைக்காதீங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருக்குண்ணே, சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லியிருக்கேண்ணே, உங்களோட வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு வந்துக்கிட்டு இருக்காங்கண்ணே, 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்கண்ணே, என் பொண்டாட்டி வெளியே போயிருக்கா மாமியார் வீட்டுக்கு, கூப்பிட்டு வந்துடுவாங்கண்ணே, ஒரு 10 நிமிஷம்ண்ணே, நீங்கள் எதுவும் பயப்பட வேணாண்ணே, ஆனால் நீங்கள் தப்பிச்சு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு இருக்கேன். என்ன போகணும்னு நினைக்காதீங்கண்ணே, வெளியே பெரும் கூட்டம் இருக்குது, எல்லாம் வந்து மொச்சுருவாங்க உங்களை, வீட்டுக்கே போக முடியாது இருக்கேன், சும்மா இருங்கண்ணே அப்படின்னு. இவர் பார்த்துருக்காப்புல, என்னடா இது ஷூட்டிங்க்கு ஆட்டோவில் ஏறினா மதுரையில் எப்படி பண்ணுறீங்க, நான் அடைச்சி போட்டானா? போட்டால் கொஞ்ச நேரம் டம் டம் டம்னு கதவு தட்டுறாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, திறங்க திறங்க பார்த்தா பொண்டாட்டி கொழுந்தியா கூத்தியா அது மச்சினே அவன் பொண்டாட்டி 8-10 பேர் வந்திருக்காங்க. வந்து நின்று அந்த காலத்தில் ஃபோட்டோகிராஃபரையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். அப்போ செல்ஃபோன் கிடையாது. ஃபோட்டோகிராஃபரை பிடிச்சி அவனை தேடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகி மணி 10:45. 9 மணி ஷூட்டிங் லேட் ஆகுதுன்னு 8:45க்கு ஆட்டோ ஏறினாலும் 9:30க்கு தான் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். அவங்க மேக்கப்லாம் போட்டு அவன் மாமியார் கீமியார் எல்லாம் சேர்த்து கூட்டமே வந்திருக்காங்க 10:15 10:30க்கு. அதுக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ளே சண்டையா. நான் அப்பயே சொன்னேன், அந்த ஃபோட்டோகிராஃபர் வேணாம், நான் அவன் கடையில் போய் நீ எதுக்கு நின்ன, நீ உன்னை மூஞ்சி மோரையை பேத்து விடுவேன். நான் தான் இந்த படம் இன்னொருத்தன் இந்த ஃபோட்டோகிராஃபர். கடைசியில் ஃபோட்டோகிராஃபர் வரப்போ 10:45 வளைச்சி ஃபோட்டோ எடுத்தோடனே வெளியிலேருந்து கதவை தட்டுறாங்களாம். யாரான்னு பார்த்தா அந்த ஏரியாக்காரங்க ஒரு 50-100 பேர் பொம்பளை பூரா நிற்கிறாங்க.
ஆ.
போண்டாமணி வந்திருக்காராம்ல, நீ ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஏன்ட்ட கூட நான் எடுத்துக்கிறேன். ஐயோன்னு பார்த்தா இவங்க குடும்பத்தில் 10-20 பேர் வளைச்சி எடுக்கிறாங்களாம், கட்டி பிடிக்கிற மாதிரி முத்தம் கொடுக்குற மாதிரி. போண்டாமணியை எடுத்து அதுக்கப்புறம் ஏரியாக்காரங்களாம் வந்து அப்புறம் அவனே இவனை காப்பாற்றி ஆட்டோவில் கொண்டு போய் லஞ்ச் பிரேக் விட்டுருக்காப்புல டைரக்டர். 12:45க்கு பிரேக். அப்போ வேகமாக ஆட்டோ போய் நின்றுருக்கு. மானா கன்னியா பிடிச்சி வச்சிருக்காப்புல. உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா இப்படி தான். என் சத்யராஜ் சாரோட காம்பினேஷன் சட்டை எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நீங்கள் தூக்கிடுவானே ஐயா, நீங்கள் எனக்கு அழுதுருக்காப்புல. அவர் இல்லை, நீங்கள் மூஞ்சிலே முடிக்காதுன்னு துரத்தி விட்டாப்புல டேரக்டர்.
ஆ.
அப்புறம் நைட்டு வந்து ராஜேட்ட சொல்லி, நீங்களாம் சொல்லுங்கண்ணே இந்த கொடுமையை இப்படி பண்ணிட்டாங்கண்ணே காலையில், நீ ஆட்டோவில் ஏறின பாவத்துக்கு மதுரையில் இப்படி என்னை வச்சு இது பண்ணா, இதே பெண்ணாக இருந்தால் என்ன இருக்கும், நயன்தாரா மாட்டிக்கிட்டா இப்படி நினச்சிப்பாரு. ஆட்டோ ஏறி நீங்கள் சொல்கிறாங்கல்ல மலையாள நடிகர் நடிகை மாதிரி சிம்பிளாக இருக்கணும்னு, தமிழ்நாட்டில் அது மதுரையில் ஏதாவது ஒரு நடிகை சிம்பிளாக இருந்தால் என்ன நிலைமை ஆகும்?
ம்.
ரோட்டில் டீ சாப்பிட்டு ஆட்டோவில் போகணும்பா. ஸோ இந்த மாதிரி கொடூரங்கள் இருக்கும்போது இவங்க கட்சியை ஆரம்பித்தா என்ன ஆகும்?
கஷ்டம். அப்போ இதை விட பல மடங்கு இருக்கும் போல இருக்க, கூட்டம் வரும் போல இருக்க.
கூட்டம் வரும். இப்போ போண்டாமணி அவருக்கே பாவம் செலவு காசு இல்லாமல் இருக்கவர் கட்சி எப்படி ஆரம்பிக்கும்? கூட்டம் வரும், வீட்டில் 4 வீட்டில் சோறு போடுவாங்க, எல்லாம் தூக்கிட்டு போவான், எல்லாம் பண்ணுவான். கட்சி நடத்துகிற காசு வேணும்ல.
ஒரு கட்சி நடத்துறதுக்கு என்ன தானே வேணும்?
என்ன வேணும்னு கட்சி நடத்துறது.
காசு செலவு காசு செலவுங்கிறாங்கல்ல,
ஏங்க 40 பேர் வந்து செத்துவிட்டா 8 கோடி போச்சேங்க.
அதை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும், அது காசு வேணும்,
ஆமாம் வேணும்ல, அவருக்கு காசு வேணும்.
சாப்பாடு போடணும், ஆபீஸ் போடணும், ஆபீஸ் போடணும்,
திடீர்னு எவனா செத்து போயிடுவான், போடணும், அவனுக்கு காசு கொடுக்கணும், வர்றவன்லாம் காசு கேட்பான், பாதுகாப்புக்கு ஒரு ஆள் வேணும், அவன் வேணும் இவன் வேணும்.
அந்த ஆபீஸை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும்.
இப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் நல்லா இருக்கிற நகைச்சுவை நடிகர்களை நாசமாக்கணுன்ற ஒரு இதில் கேள்வி கேட்குற மாதிரி நீங்கள் பாவம் அவங்க பொழப்பிக்க ப்ரொடியூசரை போலி செக்கை கொடுத்துட்றாங்க, காசு தர மாட்டாங்க. இதில் வந்து கட்சி ஆரம்பித்தா அவன் குடும்பம் என்ன ஆகும்?
ம்.
அடுத்தருக்கு வந்துடும்.
இதுதான் வந்து யாரும் ஆரம்பிக்கிறதில்ல. கடைசியாக அந்த நகைச்சுவை நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்காப்புல.
நகைச்சுவை நடிகர்.
அதுவும் 2026 முடிஞ்சிடும்.
பட் எப்போ இப்போ இவரும் அப்போ இவர் முழுசாக இவர் காசு போடல, எல்லாம் வந்தவங்க தான் காசு போடல.
அவன் கொடுப்பான், அவன் வந்து உண்டியலில் போட்டு போயிடுவான். அப்புறம் கடைசியில் கட்சியை மூடிடுவாங்க.
ஆ, கட்சியோட கட்சிங்கிற அந்த ட்ரஸ்ட்டில் ஏகப்பட்ட காசு இருக்கும்.
காசு இருக்கணும், அதான் இருந்தால் தான் ஆரம்பிக்க முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, இருந்தாலும் அப்படி நகைச்சுவை நடிகர்களுக்கு அப்போ வந்து லைஃபே கிடையாது. அவங்களெல்லாம் அரசியலுக்கு வரவே முடியாதா?
அரசியலுக்கு வரலாம், சைடில் பிரச்சாரம் போடலாம்.
அதாவது இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு தான் வரலாம்.
டெய்லி ஒரு வடிவேலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்போ இவர் போன ஆட்சிக்கு முந்தின ஆட்சி டிஎம்கே பிரச்சாரம் பண்ணாப்புல. டெய்லி ஒரு ரெமி மார்ட்டின்னு வந்துடும், செலவுக்கு காசு வந்துடும். அவர் பாட்டு பிரச்சாரம் பண்ணுவார், இருப்பார், போவார். அப்படி டெய்லி 5 லட்சமாக அதை கொடுத்தாங்க.
ஒரு நாளைக்கு பேமெண்ட்.
ஆமாம், பிரச்சாரத்துக்கு. அந்த மாதிரி வேணால் பண்ணலாமே தவிர கட்சி ஆரம்பிக்கிறது கஷ்டம்.